அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மகாலட்சுமி பாடல் தனமலை பொழியும் தேவி மகாலட்சுமி தந்திய செல்வம் தந்தருளே நாரணன் மார்பில் அமர்ந்த பூரண வாழ்வு மக்கருளே தாமரை மலரமர் பொன்மகள் நீயே மாமரை போற்றும் பூமகளே ஜெய ஜெய தேவி மகாலட்சுமி தாயே எம கருளே மகாலக்ஷ்மி தாயே எம கருளே ஆலி குளித்துடம்பல் நாயகி வானில் மெளிரும் அதிவதனியலே மகிழ்ந்தருள்வளே மாணம் திகளம் நாரணியே மங்கள தீபத்தின் மணி சுடராயங்கம் நிறைந்தேயம கருளே ஜெய ஜெயஸ்ரீ தேவியகம் புகழ் தேவி மகாலட்சுமி தாயே யம கருளே மகாலக்ஷ்மி தாயே யம கருளே பலவகை கனிகளம் பாயச அன்னமம் சன்னமும் தீயமுடன் ஏற்கும் பத்மாசினியே மாதுள் அங்கனியை மனமு மலைமகள் சோதரன் பத் வருக வரு பெருக செய் பெருவளமே ஜீதேவி மகாலக்ஷ்மி தாயே யம கருளே மகாலக்ஷ்மி தாயே யமக்கருளே மகாலக்ஷ்மி தாயே கருளே அனைவருக்கும் நன்றிகள்